வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிக்கும் நான் கொன்சன்டைன் தயார். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் இன்றைய தினம் திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகிய மூவரில் ஒருவர் பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக சிக்கன்கூனியா பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. விடுதலை புலிகளின் நகைகளை கொள்ளையடித்துள்ளதாக பசில் ராஜபக்ஷ மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. யாழில் பிறந்து 3 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் பெண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இனி தொடர்வது விரிவான செய்திகள்.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை நேற்று முன்தினம் மேற்கொண்டார். இதன்போது தொழிற்சாலையை பார்வையிட்டதுடன் குறித்த தொழிற்சாலையில் நிலவி வரும் குறைபாடுகள் தொடர்பில் முகாமையாளரிடம் கேட்டறிந்ததோடு அதனை உடனடியாக தீர்க்கும் வகையிலும் தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தியிடம் கலந்துரையாடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இங்கு பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நிவர்த்திக்கும் முகமாக தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலின் போது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்ககுமரன், ஜே. ரஜீவன் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மூவரில் ஒருவர் உயிரிழந்தார். எகலியகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெந்துரண்ண சந்தியில் உள்ள ரயில் வீதிக்கு அருகில் நேற்று இரவு 3 பேர் மீது குழு ஒன்றினால் இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் படுகாயமடைந்த மூவரும் நெகலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். காயமடைந்த மற்ற இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் இத்தமல்கொட கெட்டஹெத்த பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞர் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய எஹலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சிக்கன்குன்யா பரவும் வேகம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தற்போது டெங்கு நோய் பரவலும் அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் சிக்கன் கொன்யாவால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கர்ப்பிணி தாயொருவர் சிக்கன் கொன்யா நோயினால் பாதிக்கப்படுவாராயின் அவர் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்பதுடன் வயிற்றில் உள்ள சிசு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் இலங்கை வைத்திய சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறித்து அவர் பேசியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனை அடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் இராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்று தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ச குடும்பத்தினர் 6 டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என தெரிவித்துள்ளார். யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தையொன்று நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சங்கானை நிப்சாமம் பகுதியைச் சேர்ந்த திகாசன் அபிஸ்ரீ என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை கடந்த 2025 2ஆம் மாதம் 11ஆம் திகதி பிறந்துள்ளது. இந்நிலையில் குழந்தைக்கு வயிற்றில் கட்டி என்ற காரணத்தால் 2025 5ஆம் மாதம் 7ஆம் திகதியன்று வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது. இந்நிலையில் 3 தடவைகள் குழந்தைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் இன்றைய தினம் திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகிய மூவரில் ஒருவர் பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக சிக்கன்கூனியா பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. விடுதலை புலிகளின் நகைகளை கொள்ளையடித்துள்ளதாக பசில் ராஜபக்ஷ மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. யாழில் பிறந்து 3 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் பெண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.